Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று துரோகத்தின் வடிவமான இவளை பற்றி தான் பேச வந்துள்ளேன். இந்த பெயர் கொண்ட இவளை உனக்கு அடையாளம் காட்ட விரும்புகிறேன். முழுமையாக கேட்டு முழு ஆசைகளையும் பெற்றுக்கொண்டு நடந்தது என்ன என்று தெரிந்து கொள். உனக்கே தெரியாமல் உனக்கு பின்னால் நடந்து கொண்டு இருந்த துரோகத்தின் விளைவு உன் வாழ்க்கை உச்சகட்டத்தை எட்டி இருக்கிறது. எதையுமே அறியாமல் எல்லோரையும் நல்லவர்கள் என்று நம்பி நட்பு என்ற பெயரில் நாடகம் ஆடிய இவளை நம்பி உன் இல்லத்திற்கு விட்டாயே, அன்றுதான் உனக்கு துரோகத்தின் முதல் நாள். அந்த நாளிலிருந்து இவளால் உனக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்ய செம்மையாக செய்து வருகிறாள். இதை அறியாத நீயோ நட்பு நட்பு என்று சொல்லிக்கொண்டு கண்களை இருளாக வைத்து கொண்டு இருந்து விட்டாய். உன் கண் எதிரே உன் வாழ்க்கை நாசமாவதை கூட அறிய முடியாமல் ஒன்றும் தெரியாதவர்களாக இருந்து விட்டாய். உன் மீதும் தவறு இருக்கிறது. உன் வாழ்க்கை உனக்கு முக்கியம் என்பதை எந்த நிமிடத்திலும் நீ மறந்து விடாதே. அந்த வாழ்க்கையில் எதுவும் இல்லாவிட்டாலும் பிறரின் அன்பும் பாசமும் நம்பிக்கையும் இருந்துவிட்டாலே அங்கு இல்லாதது கூட தேடி வந்துவிடும். அந்த இடத்தில் நம்பிக்கை இல்லை என்றால் எதுவுமே இருக்காது அல்லவா? அந்த நேரத்தில் நம்பிக்கை துரோகம் செய்ய வந்த இவளை உள்ளே விட்டு உன் வாழ்க்கையில் விளையாட நீயே கதவுகளை திறந்து வைத்து விட்டாய். இந்த நாசக்கார பெண் நாடகமாடி உன் இல்லத்தில் இருக்கும் உன் உறவை பிரித்து அவள் இல்லத்தில் அழைத்து கொண்டு சென்று உன் வாழ்க்கையை வெறுமையாக்கி வேடிக்கை பார்க்கிறாய். உன் இல்லத்திற்கு நுழைந்த அவளது பெயர் கலகம். கலகத்தின் வடிவமாக நாசக்காரியாக உன் இல்லத்தை நாசம் செய்ய வேண்டும் என்று எண்ணி உன் இல்லத்திற்கு நுழைந்து இருக்கிறார். எந்த பெயரோடு தெரியுமா? நட்பு என்ற பெயரோடு. நட்பு என்ற பெயரில் நம்பிக்கை துரோகம் செய்யும் இவளுக்கு எத்தனை கொடுமைகள் நடக்கப் போகிறது என்பதை அவளே இன்னும் அறியவில்லை. அவள் அறிந்தால் அப்பொழுதே அவளுக்கு மூச்சுகள் நின்றுவிடும். அந்த அளவுக்கு நான் கொடுக்கப்படும் அடி பெரிய அடியாகத்தான் இருக்கும். யாருக்கும் நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யக்கூடாது. எதிரே நின்று எதிர்த்து கூட பேசிவிடலாம். ஆனால் நம்பிக்கையோடு இருப்பவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்துவிடக்கூடாது. அது பாவத்திலும் பெரிய பாவமாக இருக்கிறது.
இப்பொழுது வேதனையில் தவித்துக் கொண்டே இருக்க இவள்தான் காரணம். முதலில் அவளிடம் இருந்து உறக்கத்தை பறிக்கப் போகிறேன். பின்பு ஒவ்வொன்றாக அவளின் வாழ்க்கையில் நான் இழக்க வைக்கப் போகிறேன். இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று தலை தெறிக்க அவளே ஓடிவிடும்படி நான் செய்யப் போகிறேன். நம்பிக்கை துரோகம் என என்று அவளுக்கே நான் பாடம் கற்பிக்கப் போகிறேன். அவளது வாழ்க்கை எந்த அளவுக்கு மோசமாக போகிறது என்று உன் கண்களால் நீ காணப்போகிறாய். அந்த மோசக்காரிக்கு எத்தனை பெரிய தண்டனையை கொடுக்கப் போகிறேன் என்றும் நீ பார்ப்பாய். உன் கூடவே நான் இருக்கிறேன். இவளை உன் கண்களுக்கு உனக்கு தெரியும்படிதான் தண்டனையை இவளுக்கு கொடுப்பேன். சந்தோஷமாக இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். எதுவும் உன் கைமீறி போய்விடாது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.